என் வாழ்க்கை என் கையில் என்கின்ற ஆளுமையை நாம் கையில் எடுக்கிறோமோ அன்றைக்கு வெற்றியும் தோல்வியும் நம்முடைய வலது கை இடது கையாக மாறும். அடுத்தவர் கைகளில் அதை நாம் ஒருபோதும் விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம மனசு தாங்க மிகப்பெரிய பலம். ஆனா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு? பொதுவா நம்ம ஆயுள் காலம் எவ்வளவுங்க? எத்தனை வயசு? 100 வயசு. யாராவது நம்ம நினைக்கும் போது ஃபோன் பண்ணாங்கன்னா உனக்கு ஆயுசு 100, எவ்வளவு அல்பத்தனம் பாருங்க. 100 வயசு தான் வாழணும் நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். நம்மளுடைய எண்ணமே என்னவா இருக்கு? 100 வயசு தான். ஆனா உண்மையிலேயே 100 வயது அப்படிங்கிறது வெறும் எண்கள் தான், வெறும் நம்பர்ஸ் தான். நீங்க ஓஷோ ஒரு புத்தகத்துல ரொம்ப அழகா பதிவு செய்திருக்கிறார். காஷ்மீர், அஜர்பைஜான் ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? இப்ப ஒரு படம் வந்ததுல்ல, தலை படம், அது என்ன படங்க? விடாமுயற்சியா? அந்த படத்துல ஒரு ஊர் வரும் தெரியுமா, ஒரு நாடு. அந்த நாடு அஜர்பைஜான். அங்க காஷ்மீர்ல, உஸ்பெகிஸ்தான் மாதிரி நாட்டுல எல்லாம் சர்வசாதாரணமா 120 வருஷம் வாழ்வாங்களாம். சர்வசாதாரணமா 100 வருஷம் தாண்டி நிறைய பேர் வாழ்வாங்களாம். ஜப்பான்ல, சைனால எல்லாம் பாத்தீங்கன்னா 100 வயதை கடந்த நிறைய பெரியவர்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, கார் ஓட்டிட்டு போவாங்க, பெட்ரோல் பல்க்ல வேலை பார்ப்பாங்க, சர்வசாதாரணமா இருப்பாங்க. எத்தனை வயசுன்னு கேட்டா 110 அப்படிம்பாங்க. நமக்கு தான் அதிர்ச்சி ஆயிரும். நமக்கு 60 வயசு கடந்து யாராவது வாழ்ந்தாலே இவங்க என்னைக்கு போய் சேருவாங்க, இவங்க சொத்து நமக்கு வரும்னு ஏக்கமாயிருது. 70 வயசை கடந்து அவங்களுக்கே பதட்டமாயிருது, சீக்கிரம் போய் சேர்ந்துடணும், 70 வயசு வாழ்ந்துட்டேன், ஏன் என்ன எழுதியா வச்சிருக்க, 70 வயசு தான் நீங்க வாழணும்னு. உங்களுடைய வயது என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்காதீர்கள், உங்களுடைய எண்ணம் தீர்மானிக்கணும். இல்ல இன்னொருத்தர் தீர்மானிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓஷோ தான் சொல்லுகிறார், ஒவ்வொரு இந்த மாதிரி இடத்துல 150 வயசு வரைக்கும் சாதாரணமா வாழ்வாங்களாம். அதனாலதான் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறார், லண்டன்ல இருந்து, அவருக்கு 90 வயசு, நான் இனிமே இந்த லண்டன்ல வாழ விரும்பல, ஒரு கிராமத்துல போய் வாழ விரும்புறேன், லண்டன்ல இருந்து ரொம்ப தூரத்துல உள்ள ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் கூட இருந்தவங்க கேட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளவு வயசுல போய் நீங்க அங்க வாழணும்னு விரும்புறீங்க? இல்லப்பா, அந்த கிராமத்து வழியா வரும்போது நான் ஒரு கல்லறையை பார்த்தேன், அந்த கல்லறையில ஒரு வாசகம் எழுதி இருந்தது, அந்த வார்த்தை தான் என் வாழ்க்கையவே மாத்துச்சு அப்படின்னார். அப்படி என்ன எழுதியிருந்தது? இந்த கல்லறையில் உறங்குபவர் 120 வயதானவர், இவ்வளவு இளம் வயதில் இவர் இறந்திருக்க கூடாது, இந்த அகால மரணத்திற்கு வருந்துகிறோம்னு எழுதியிருக்காங்க. 120 வயசுல. அந்த ஊர்க்காரங்க சர்வசாதாரணமா 150 வயசு வாழ்வாங்களாம். அப்ப 30 வயசுக்கு முன்னாடி இவர் இறந்துட்டாருன்னு வருத்தப்பட்டு கல்லறையில எழுதியிருக்காங்க. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வாழ்ந்தா இது மாதிரி வயதை மனதில் கொள்ளாது வாழ்க்கையின் அனுபவத்தை மட்டுமே மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுகிற இந்த ஊர்ல தான் நான் வாழ்வேன், அங்க போய் வாழ்ந்து 100 வயசுக்கு மேல வாழ்ந்துதான் இறந்து போயிருக்கிறார். அப்ப வயது என்பது கூட வெறும் எண்கள் தான். நம் எண்ணங்களின் உயரம் அதிகமாக இருந்தால் 120 வயது வரைக்கும் நாம் கம்பீரமாக வாழ முடியும். நம்ம ஊர்லயே பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்களே ஒரு அம்மா, பாப்பம்மான், 102 வயசுல பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு 7-8 வருஷம் வாழ்ந்துதான் அவர்கள் மறைந்தார்கள். பத்மஸ்ரீ விருது வாங்கும்போது கூட அவங்களே இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களே மம்பட்டி எடுத்துட்டு போய் வயலுக்கு போய் அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு விழால நாங்க பார்த்தோம், கல்யாண மாலை நடத்துகிற ஒரு விழால. அப்ப அவங்களுக்கு 102 வயசு. சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் அவங்க காலை தொட்டு கும்பிட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, நல்லா இரு தம்பி அப்படின்னாங்க. ஐயாவை ஒருத்தர் தம்பின்னு சொல்றதை நாங்க அன்னைக்கு தான் பார்த்தோம். அவ்வளவு வயசானவங்க அந்த அம்மா. ஆனா அவ்வளவு ஆரோக்கியமா யார் வந்தாலும் அவங்க டக்கு டக்குன்னு எந்திரிச்சு நின்னு வணக்கம் சொன்னாங்க. நாங்க எந்திரிச்சு நிக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆச்சு. ஆனா அந்த அம்மா அவ்வளவு ஆரோக்கியமா இருந்தாங்க. அப்போ வயது என்பது நம்முடைய உடலில் இல்லை, நம்முடைய எண்ணத்தில் இருக்கிறது என்பதை நம்ம ஊரிலேயே எத்தனையோ பெரியவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், 60 வயசாயிருச்சுன்னா கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு நீங்களா பெட்டி படுக்கையை ரெடி பண்ணாதீங்க. இந்த காலம் நமக்கு எவ்வளவு ஒரு தூரத்தை தந்திருக்கிறதோ அவ்வளவு தூரமும் நான் கம்பீரமாக பயணித்து விட்டுத்தான் போவேன் என்று நீங்கள் உங்கள் வயதுக்கு கற்றுக் கொடுங்கள். அதனால மரணம் என்பது கூட நம்ம மனதின் நம்பிக்கை தான். அதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை அழகானதாக இருக்கும். நம்ம வாழ்க்கையிலே கஷ்டமான வேலை அப்படின்னா என்ன தெரியுமா? வாழ்க்கையிலே நிறைய வேலை இருக்கு. ஆனா எல்லாராலையும் வேண்டான்னு சொல்லப்படுகிற ஒரு வேலை இருக்கு. எனக்கு வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வேலை இருக்கு. என்ன தெரியுமா அது? இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வேலை. யாராவது சந்தோஷமா நீங்க வாங்க, நான் உங்களுக்கு ஒரு பாலிசி போடுறேன்னு யாராவது சொல்லியிருக்கோமா? நம்ம சொல்லாததுக்காக அவர் வராம இருந்திருக்காரா? அவர் ஃபோன் போட்டுட்டே இருப்பார். நம்ம பார்க்குற இடத்துல எல்லாம் வந்து நின்றுட்டே இருப்பார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வீட்டுக்கு அழையா விருந்தாளியா வந்துகிட்டே இருப்பார். எந்த நம்பிக்கை அவரை அந்த வேலை செய்ய தோன்றுகிறது? யோசிச்சு பாக்குறீங்களா? அதுல கூட அவருக்கு ஒரு முயற்சி இருக்கிறது. இந்த தொழில என்னால ஜெயிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை இருக்கிறது. இன்னொருத்தருடைய வாழ்வை காக்க வேண்டிய பணியில் நான் இருக்கிறேன் என்கின்ற உயர்ந்த கொள்கை அவர்கிட்ட இருக்கு. ஒரு பெரிய பணக்காரர் இருந்திருக்கிறார். அவர் அவர் பிஏட்ட சொல்வாராம், யார் வந்தாலும் உள்ள விடு, இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் யாராவது வந்தாங்கன்னா அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே கொடுக்காத அப்படின்னு இருக்கிறார். சரிங்கய்யா அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஒரு நாள் 25 அப்பாயின்மெண்ட் அவங்க கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. 25 அப்பாயின்மெண்ட் போன்ல நேர்ல விசிட்டிங் கார்டு கொடுத்து இவர் எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு துரத்திட்டார். கடைசி நைட்டு ஒரு 9 மணிக்கு ஒரு வயதான இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வந்து, சாரை பார்க்கணும், ஒரு 5 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுங்க. இவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏற்கனவே 25 பேரை வேணாம் வேணான்னு விரட்டியாச்சு. 26வதா ஒரு பெரிய வேற வந்து நிக்கிறாரே அப்படின்னு அந்த பணக்காரர்கிட்ட சொல்றாரு, ஐயா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு 25 பேர் வந்தாங்க, எல்லாரையும் வேணான்னு சொல்லியாச்சு, எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் வேணான்னு சொல்லியாச்சு, கடைசியா ஒரு பெரியவர் வந்திருக்காரு, நீங்க சும்மா பார்த்துட்டு அனுப்புங்களேன். சரிப்பா உள்ள அனுப்பு, இவ்வளவு பேர் போராடி இருக்காங்களா, வர சொல். அந்த பெரியவர் வந்து உட்காந்து அவர் சொல்ல வந்ததை பூரா அழகா உருக்கமா சொல்றாரு. இவருக்கு பிடிச்சு போய் ஒரு பெரிய தொகை அவருக்கு செக் எழுதி கொடுக்குறார். கொடுத்துட்டு அவர் சொல்றாரு, நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி, ஏன்னா எனக்கு இன்சூரன்ஸ் போடுறதும் பிடிக்காது, யாராவது கேட்டு வந்தாலும் பிடிக்காது. இன்னைக்கு 10-15 பேர் வந்து போராடி இருக்காங்க, எல்லாரையும் போக சொல்லிட்டு கடைசியா உங்களுக்கு தான் நான் வாய்ப்பும் கொடுத்துருக்கிறேன், இந்த பாலிசியும் கொடுத்துருக்கிறேன். இந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, 10-15 பேர் இல்லை சார், 25 பேர். ஆமா ஆமா 25 பேர். உங்களுக்கு எப்படி கரெக்டா சொல்றீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த 25 பேருமே நான் தான். நான் தான் போன்ல அப்பாயின்மெண்ட் கேட்டேன், ஆளை விட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டேன், விசிட்டிங் கார்டு கொடுத்து அப்பாயின்மெண்ட் கேட்டேன். 25 தடவை நான் முயற்சி செஞ்சுட்டு 26வது தடவை நானே வந்தேன் அப்படின்னாரு. அப்ப இத்தனை தடவை தேவையில்லை என்று அனுப்பப்பட்ட பிறகும் பொறுமையோடும் ஒரு மனிதன் காத்திருக்க முடியும் என்றால் காத்திருப்பும் வெற்றி தரும் என்பதை நாம அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது ஒரு பக்குவங்க. காத்திருக்கிற பொறுமை இருக்கிறது இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய தகுதி. அதான் பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி. நம்ம குழந்தைகள்ட்ட அந்த பொறுமை இருக்கா? நீங்க 5 நிமிஷம் ஏதாவது ஒண்ணுக்கு காத்திருக்க சொல்லுங்களேன், ஏதாவது ஒன்று. இப்ப சினிமா தேட்டர் போகணும்னா கரெக்ட் டயத்துக்கு தான் அவங்க வருவாங்க. எதுக்கு அங்க போய் 10 நிமிஷம் காத்திருக்கணும்? நமக்கு சரியான நேரத்துக்கு போவோம். ஹோட்டலுக்கு சாப்பிட போய் ஆர்டர் தான் கொடுத்துருப்பான், அந்த சர்வர் அங்கதான் போயிருப்பார். எப்போ வரும் எப்போ வரும் கேளுமா, நீ எப்போ வரும்னு கேளு. ஏன்டா உன் கண்ணுக்கு முன்னாடி தானே அவர் 20 நிமிஷம் ஆகும்னு சொன்னார். எதுக்கு 20 நிமிஷம் ஆகுது? பொறுமையே கிடையாது. வீட்டுல ஒரு தோசை சுட்டுட்டு அடுத்த தோசையை கொண்டு வரவங்கள தட்டை எடுத்து வச்சுட்டு இன்னும் வல்லையா வல்லையா வல்லையா. அடுத்த தலைமுறைக்கு பொறுமை என்றால் என்ன என்றே தெரியவில்லை. காத்திருப்பின் பக்குவம், காத்திருப்பின் வெற்றி என்பது என்ன என்பதை நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. காத்திருப்பு என்பது ஒரு மிகப்பெரிய தலைமைத்துவம் என்பதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா சில நேரம் நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி, எவ்வளவு போராடினாலும் சரி, அந்த காரியம் நடக்கவே நடக்காது. அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? கம்முன்னு இருந்துடும். எவ்வளவு போராடியும் ஒண்ணு நடக்கலையா, எவ்வளவு முயற்சி செஞ்சும் அது நடக்கலையா, எமக்கு எதிர்ப்பாவே எல்லாமே நடக்குதா, துயரமாவே வந்துட்டு இருக்கா, கம்முன்னு இருந்துருங்க. 2-3 நாள் எந்த எதிர்வினையும் மாற்றாமல் அமைதியாக இருந்தாலே அந்த பிரச்சனை தானாக தீர்ந்து விடும் என்பதுதான் உண்மை. ஏன் இன்னைக்கு இந்த டைவர்ஸ் எல்லாம் அதிகமாகுதுன்னு நினைக்கிறீங்க? உடனுக்குடனே ரியாக்ஷன். இவங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்லியே ஆகணும், அவங்க ஒண்ணு செஞ்சா இவங்க ஒண்ணு செஞ்சே ஆகணும். ஆனா அன்னைக்கு நம்ம அப்பா 1000 சொல்லுவார், அம்மா அமைதியா இருப்பாங்க. ஏம்மா உனக்கெல்லாம் உணர்ச்சியே இல்லையாம்மா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, அப்பா உன்னை இவ்வளவு திட்டுறாரு அமைதியா இருக்க, இன்னைக்கு அமைதியா இருக்கேன்ல, 4 நாள் கழிச்சு நான் அவரை திட்டுவேன், அப்ப அவர் அமைதியா இருப்பார். அப்பாவின் அமைதியும் அப்பா கத்தும் போது அம்மா காத்த அமைதியும் தான் நம் இல்லற வாழ்க்கையை இவ்வளவு தூரம் இழுத்து வந்திருக்கிறது என்பதுதான் நம் குடும்ப தலைவர்களின் வெற்றி. எதுக்கெடுத்தாலும் பதிலுக்கு பதில், பதிலுக்கு பதில். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கிட்ட அதான் பிரச்சனை. ஒரு மேனேஜர் கோவமா திட்டுறார், நம்ம மேல தவறே இல்லை. ஹெட்மாஸ்டர் கோவமா திட்டுறார், இந்த டீச்சரா இருக்கவங்க மேல தப்பே இல்லை. உடனே பதிலுக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி இந்த வேலையை வேணாம் போயா அப்படின்னு வந்துட்டா யாருக்கு லாஸ்? கொஞ்சம் பொறுமையா இருந்து அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திரும்ப போய், சார் என் மேல எந்த தப்பும் இல்லை, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு என்னைய திட்டிட்டீங்க, ஐயோ சாரி சாரி நான் கவனிக்கல, சொல்வாரா இல்லையா? நம்ம குடும்பத்திலையும் அப்பா திட்டிட்டார், இல்ல நம்ம சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தங்க நம்மளை புரிந்து கொள்ளாமல் திட்டுகிறார்கள் என்றால் அந்த 5 நிமிஷம் அமைதியா இருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம் பக்கம் உள்ள நியாயத்தை சொன்னால் யாராக இருந்தாலும் காது கொடுத்து கேட்பார்கள். உடனுக்குடனே ரியாக்ஷன், உடனுக்குடனே எதிர்வினை ஆற்றுவதுதான் இன்றைக்கு நம் குடும்பங்களில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்துகிறது. வேலைக்கு செல்லுகிற இடத்திலும் இந்த பொறுமையின்மை தான். ஒரு ஆள் ஒரு வருஷத்துல 10 வேலைக்கு மாறிடுறான். இந்த 10 கம்பெனி ஏன் மாறின? 10 மேனேஜரும் சரியில்லை. 10 மேனேஜர் எப்படி சரியில்லாம இருப்பாங்க? நம்ம சரியில்லை என்பதுதான் உண்மை. அதை ஒத்துக்கொள்ளுகிற பக்குவம் வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துரும்.